வணக்கம் நண்பர்களே. இன்றைய இறையுடன் ஒன்று கூடல் நிகழ்வுக்கு அனைவரையும் அழைக்கிறேன். இன்று ஒளி ஒளியுடன் விடியல் துவங்கியுள்ளது. எந்த காரணத்துக்காக இந்த நிகழ்வை ஆரம்பித்தாங்கங்கிறது தெரியல. ஆனால் இப்போ வந்து மிக ஒரு ஆடம்பரமான நிகழ்வாகிடுச்சு இது. ஒரே இரைச்சல், ஒளியோட இது வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. சிற்றுயிர்கள் எல்லாம் இந்த ஒடுங்கி பயந்து ஒளிஞ்சிருக்கு. அதனால் வானத்திலேயும் பறவைகளை காணோம். நிகழ்காலத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து இப்போ நம்ம இந்த சத்தங்களுக்கு இடையில தான் இருக்க வேண்டியிருக்கு. இதை நம்ம மனதில் வந்து இது ஒரு தொல்லையாக நினச்சோன்னா அது மிக துன்பத்தை கொடுக்கும். ஒரே மாதிரி அந்த இரைச்சல் நமக்கு தாங்க முடியாத விளைவுகளை கொடுக்கும். ஆனால் அதே நேரத்தில் அந்த சத்தங்களுக்கு இடையில் உள்ள அமைதியை கவனித்து பழகுங்க. கவனிக்கும்போது நமக்குள்ள ஒரு அமைதி மிக அற்புதமாக தோன்றும். இந்த காலத்தில் வாழ்கிறது எப்படிங்கிறத பற்றி புத்தர் சொல்லும்போது ஒரு நிகழ்வு சொல்கிறாரு. ஒருத்தன் வந்து ஒரு மலைப்பாதையில் நடந்து போயிட்டுருக்கான். அப்போ ஒரு கொடிய மிருகம் அவனை துரத்திட்டு வருது. சரி, இந்த மலையை உச்சியில் ஏறிட்டோம்னா இதுலேருந்து தப்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு மலை உச்சிக்கு ஏறுறான். மலை உச்சி போன பிறகு பின்னாடியே அது வந்துகிட்டு இருக்கு. அடடா, என்ன பண்ணுறதுன்னு பார்த்தா அந்த பக்கம் அதில் பாதாளம், மேலேருந்து ஷார்ப்பாக ஒரு பள்ளமாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது கீழே பார்க்குறான். ஒரு தூரத்தில் ஒரு ஒரு தடுப்பு இருக்குது. சரி, அங்கே எப்படியாவது போயிட்டா நல்லது, தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறான். சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அங்கே தொங்கிக்கிட்டு இருந்த ஒரு கொடியை, திராட்சை கொடியை பிடிச்சி அப்படியே இறங்கி அந்த இடத்துக்கு போக போகிறான். பாதி போய்கிட்டு இருக்கும்போது பார்க்குறான், அந்த பள்ளத்தில் ஒரு இன்னொரு மிருகம் ஒன்று இருக்குது. அடடா, என்னடா இப்படி ஆயிடுச்சு, சரி தொங்கிக்கிட்டு இருந்தாவா தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு கொடி தொங்கிக்கிட்டு இருக்கான். அப்போ பார்த்தா மேலே ஒரு பெரிய மலை எலி வந்து இவன் தொங்கிக்கிட்டு இருக்க இதை கடிச்சிக்கிட்டு இருக்கான்.
இந்த சூழலில் அவன் இருக்கான். அப்போ அந்த பக்கத்தில் பார்க்குறான், ஒரு திராட்சை கொடியில் அந்த பழம் பழுத்துருக்கு. இவன் நிதானமாக அதை பறித்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். சாப்பிட ஆரம்பிச்சானாம். இந்த நிலையில தான் இப்போ வாழணும் அப்படிங்கிறார் இந்த உலகத்தில். அவர் காலத்திலே இந்த நிலையம் இப்போ எப்படின்னு பார்த்துங்க. ஏன்னா நம்ம இப்போ சூழலில் எதை எதிர்த்து உடனே மாற்ற முடியாத சூழல். தவறு என்று தெரிந்தும் அதை வீம்புக்கு செஞ்சுக்கிட்டு இருக்க கூட்டம் தான் நிறைய இருக்காங்க, நிறைய விஷயங்களை. அப்போ இந்த சூழலில் நம்ம நிம்மதியாக வாழணும்னா நம்ம இருக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்தி அமைதியாக நிம்மதியாக இருந்து பழகணும். நம்ம மன அமைதி குன்றாத அளவுக்கு இருந்து பழகணும். கொஞ்சம் இடைவெளி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த எண்ணங்களுக்கு நம்மளை இழுத்துட்டு போயிடும். அது இல்லாமல் நிகழ்காலத்தில் வாழ பழகிறது தான் வந்து அவேர்னஸ் சொல்லுவாங்க, அதை விழிப்புணர்வு அப்படின்னு. இந்த விழிப்புணர்வு எல்லாருக்கும் சாத்தியமாகட்டும். நல்லது. நம்ம இன்றைய இரையாற்றல் பகிர்வை ஆரம்பிக்கலாம். மென்மையாக கண்களை மூடிக்குங்க. இயல்பாக அமைதியாக அமர்ந்து கொள்ளுங்கள். வாங்கிக்கிற கொடுக்குற மனநிலையில் இருங்க. துவக்கலாம்.
நன்றி நண்பர்களே. இன்றைய இரையாற்றல் பகிர்தலில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. பொதுவாக இந்த சமூகம் புத்திசாலியான, மகிழ்ச்சியான, விழிப்படைந்த மனிதர்களை கண்டு அஞ்சுது. எங்கே நம்மளுடைய தூக்கத்தை கெடுத்துருவானோ அப்படிங்கிற நிலையில தான் இந்த சமூகம் இருக்குது. ஆனால் நம்ம விழிப்போட மகிழ்ச்சியாக வாழணும் முடிவு பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை யாராலும் தடுக்க முடியாது. இந்த உலகத்தில் வாழ்வதற்கு எவ்வளோ அற்புதமான அருமையான வாய்ப்புகளை இரையாற்றல் கொடுத்துருக்கு. நம்மளுடைய கவனம் எதன் மேலே போகுது அப்படிங்கிறத விஷயம். நம்ம எதை முக்கியத்துவம் கொடுக்குறோம், எதை நம்ம ஏற்றுக்கொள்கிறோம், எந்த மாதிரி வாழணும் முடிவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதா முக்கியம். இந்த முடிவை எதுலேருந்து வரணும்னா, இப்போ நம்ம பிள்ளைங்க பள்ளிக்கூடத்தில் என்ன பாடம் படிக்கலாம்னு முடிவு பண்ணுறாங்க பாருங்க, அது மாதிரி இருக்கக்கூடாது. தனக்கு எது மகிழ்ச்சி தருது, எது நிம்மதியை தருது, எது சமாதானத்தை தருது அப்படிங்கிறத கவனத்தில் எடுத்து நம்ம முடிவு பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே சிறப்பாக இருக்கும். பிறருக்காக வாழணும் அப்படிங்கிறது வந்து சரியான விஷயம் கிடையாது. இந்த உலகம் நமக்காக படைக்கப்பட்டது, நம்மளுடைய மகிழ்ச்சிக்காக படைக்கப்பட்டது. ஆனால் நம்மளுடைய மகிழ்ச்சி என்ன அப்படிங்கிறது பற்றிய புரிதலில் தான் இப்போ இருக்கிற கேடானவர்களுக்கும் சரியானவர்களுக்கும் உள்ள வித்தியாசமே. தன்னுடைய மகிழ்ச்சி பிற உயிர்கள், சூழல் எல்லாத்தோட நலத்தோட சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னா எல்லாரோட இணைஞ்சு மகிழ்ச்சியாக வாழ முடியும். நல்லது நண்பர்களே, இந்த இரையாற்றல் பகிர்ந்து பகிர்தலில் கலந்துக்கிட்ட எல்லாருக்கும் நன்றி. நாளை சந்திப்போம்.